வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த ராவண காவியத்தை பற்றி பார்ப்போம். இந்த ராவணன் என்ற ஒரு சிறந்த மன்னனை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆம், இந்த ராவணனை எடுத்துக்கொண்டால் இலங்கையை ஆண்ட ஒரு சிறந்த மன்னன். இந்த ராவணனுக்கும் ராமனுக்கும் இடையே போர் நடந்தது. அந்த போரில் வந்து வெற்றி பெற்றது ராமன் தான். ஆனால் அதற்கப்பால இந்த ராவணன் நல்ல செயல்களை இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ராவண காவியம் என்ற இந்த நூலை எழுதினவர் புலவர் குழந்தை. அவர் வந்து எட்டு மாதங்கள் தான் திண்ணப்பள்ளியில் படித்தார். உண்மையிலே நினைக்கவே ஆச்சரியமா இருக்கிறது. எட்டு மாதம் படித்து அவர் ஒரு நூலை எழுதுகிறார் என்றால், மற்றது சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அவர் ஒரு புலவர் பட்டம் பெற்றவர். அப்படியான ஒரு புலவர் குழந்தை, அவருடைய பேர் குழந்தை, எழுதின இந்த ராவண காவியத்தில் ராவணனை பற்றி எப்படி சொல்லுகிறார் என்று பார்ப்போம். ராவணன் வந்து ஒரு இசையிலே சிறந்தவன். எப்படி என்றால் பண்ணோடு திறமுமாக பல்வகையராக மேயாண்டு அந்த பாடல் ஒன்று வருகிறது ராவண படலத்தில். அதில் அவர் கண் இசை இமகூட அசையாமல் கழுத்து அசையாமல் பாடக்கூடிய ஒரு வல்லவர் ராவணன். இசையில திறன் கொடை பண்பில் சிறந்தவன். இதனால அவன் குன்றெடுக்கும் தோளான் கொடை கொடுக்கும் வள்ளல் என்று அழகாக பாரதிதாசனே அவரை சொல்லுகிறார். இப்படியானவர் வந்து நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். நெருஞ்சி பழம் என்று ஒரு நூல் சிறப்பான ஒரு நூலாக இருக்கிறது. புலவர் குழந்தை தான் எழுதியிருக்கிறார். அதிலும் ராவணனை பற்றி நிறைய சொல்லுகிறார் என்று சொல்லுகிறார்கள். இப்படி பார்க்க வந்து இந்த ராவணன் வந்து சிறந்த மன்னனாக, அதாவது தமிழர்களுடைய ஆட்சி புரிந்த ஒரு மன்னனாக அவனை பார்க்கின்றோம். அதே நேரம் இந்த ராவணன் வந்து மக்களை வளமோடு காத்தான். அவன் ஆட்சியில வந்து வளமிக்க ஒரு நாடாக இலங்கை திகழ்ந்ததையும் நாங்கள் பார்க்கிறோம். அந்த இளவள நாடு சிறந்த நாடாக விளங்கியது. கூத்துக்கலையில மிகச் சிறந்தவன் ராவணன். அதனால அவன் கூத்தோடு இப்படி நிற்க பார்க்கணும். அவருடைய அந்த படத்தை பார்க்க எங்களுக்கு தெரியும். அப்படியான ராவணனை நாங்கள் உண்மையிலேயே போற்ற வேண்டும். ஏனென்று கேட்டால் வச்சிரவாக்கும் கேசைக்கும் பிறந்த பிள்ளையாக இந்த ராவணன் வந்தார். ராவணனோட ரெண்டு தம்பி கும்பகர்ணன், வீடணன். உங்களுக்கு தெரியும். இந்த கும்பகர்ணன் வந்து நல்லாக சாப்பிட்டு நித்திர கொள்வார்ன்னு சொல்லுவார்கள். அப்படியானவர் தம்பியாக இருக்கேக்க வீடணனோடும் போர் புரிந்தவர். ராம ராமருக்கு சப்போர்ட்டாக வீடணன் இருக்கேக்க ராவணன் போர் புரிந்த வரலாறும் இருக்கிறது. காட்டி கொடுத்தவன் வீடணன். இப்படி பார்க்க ராவணன் ஒரு சிறந்த அரசன். அவரை நாங்கள் பாடப்புத்தகத்தில் படிக்கிறோம். அவற்றை நல்ல செயற்பாடுகளை அவர் அவற்றை அந்த ராவண காவியம் இந்த புலவர் எழுதிய இந்த நூலின் கருப்பொருளே உயிர்கொலியை தடுப்பது. அதாவது முந்தின ஆக்கள் வந்து பலிக்கடாக்களாக விலங்குகள் போன்றவற்றை உயிர் பலி செய்வதை தடுப்பதற்காகத்தான் இந்த குழந்தை அவர்கள் ராவண காவியத்தை கொண்டு வந்தார். அப்போ இந்த ராவண காவியத்தில் ராமன் நல்லவனாக இருந்தான் என்பதை ராமன் மன்னிக்க வேணும், ராவணன் நல்லவனாக போற்றப்பட்டான் என்பதை காட்டக்கூடியதாக இருக்கிறது. எனவே இசையில வல்லவன், கொடையில வல்லவன், கூத்தில வல்லவன், பாடும் திறமை உள்ளவன், ஆடும் திறமை உள்ளவன், இப்படியான ஒரு சிறந்த அரசன் நாட்டை காத்தது எமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது அல்லவா? பிள்ளைகளை, நீங்களும் அவரை பற்றி கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.